வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
அனைத்து பள்ளிகளுக்கும் பறந்தது உத்தரவு. தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் உட்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பின்படி பள்ளி உட்கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ள மாவட்ட கல்வி அலுவலர்கள் விரைந்து அனுமதி தர வேண்டும் என்றும், பள்ளி அளவில் மேற்கொள்ளப்படும் பணிகள் குறித்த அறிக்கையை எமிஸில் புகைப்படத்துடன் பதிவேற்ற வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட நீட் தரவரிசை பட்டியல் வெளியீடு. திருத்தப்பட்ட நீட் தரவரிசை பட்டியல் NTA வெளியிட்டுள்ளது. நடப்பாண்டு நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு, ஆள்மாறாட்டம், கருணை மதிப்பெண் என பல குளறுபடிகள் ஏற்பட்டன. பிறகு உச்சநீதிமன்ற ஆணையை தொடர்ந்து கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்டு புதிய மதிப்பெண் பட்டியல் வெளியிடப்பட்ட நிலையில் தற்போது தரவரிசை பட்டியல் வெளியாகியுள்ளன. இதில் முதல் 100 இடங்களில் தமிழகத்தைச் சேர்ந்த 10 மாணவர்கள் இடம் பிடித்துள்ளனர். அரசு பழங்குடியினர் பள்ளி பெயரை மாற்ற யோசனை. அரசு கல்வி நிறுவனங்களில் பழங்குடியினர் பள்ளி, கல்லூரி என்ற வார்த்தைகளை தவிர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக தலைமைச் செயலாளருக்கு சென்னை ஐகோர்ட் அறிவுறுத்தியுள்ளது. 21ஆம் நூற்றாண்டிலும் அரசு பழங்குடியினர் நலப்பள்ளி என்று அழைக்கப்படுவது வேதனை அளிப்பதாக குறிப்பிட்ட நீதிபதிகள், சமூக நீதி பற்றி பேசி வரும் சூழலில் அரசு பள்ளி என்று மட்டும் ஏன் அழைக்கக்கூடாது என யோசனை கூறியுள்ளனர். மேலும் 42 மாணவர்கள் தமிழகம் வருகை. வங்கதேசத்தில் அரசுக்கு எதிரான மாணவர்கள் போராட்டம் வன்முறையாக மாறியுள்ள நிலையில் இதுவரை 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதனையடுத்து அங்கே தங்கி படிக்கும் இந்திய மாணவர்கள் தாயகம் திரும்பி வருகின்றனர். கடந்த 3 நாட்களில் 166 மாணவர்கள் தமிழகம் திரும்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. 17,727 வேலைகள் விண்ணப்பிக்க காலக்கெடு நீட்டிப்பு. CGLE 2024க்கான விண்ணப்ப காலக்கெடுவை பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. மொத்தமுள்ள 17,727 பணியிடங்களுக்கான காலக்கெடு ஜூலை 24ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் தற்போது ஜூலை 27ஆம் தேதி இரவு 11 மணி வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.ssc.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.